ஈஸியான ஹிந்தி இரண்டெழுத்துச் சொற்கள். நேற்று Yesterday, கல் கல். இன்று Today, ஆஜ் ஆஜ். நாளை Tomorrow, கல் கல். இப்பொழுது now, அப் அப். அப்பொழுது தப் தப். எப்பொழுது when, cup cup. எல்லோரும் everyone, sub sub. மேல் above, per per. பயம் fear, டர் டர். குழாய் பைப், நல் நல். போதும் enough, bus bus. வீடு ஹவுஸ், கர் கர். ஒன்று ஒன், ஏக் ஏக். 10 10, தஸ் தஸ். சந்தேகம் டவுட், சக் சக். உண்மை சச் சச். தண்ணீர் வாட்டர், ஜல் ஜல். பழம் ஃப்ரூட், ஃபல் ஃபல். வெட்டு கட் காட் காட். படி ரீட், பட் பட். நாம் வி, ஹம் ஹம். மனம் மைண்ட், மண் மண். பணம் வெல்த், தன் தன். காடு ஃபாரஸ்ட், வன் வன். நாள் டே, தின் தின். கூரை ரூஃப், சத் சத். நடை வாக், சல் சல். குறைவு லெஸ், கம் கம். காது இயர், கான் கான். போதும் எனஃப், பஸ் பஸ். செய் டூ, கர் கர். இறுக்கமான டைட், கஸ் கஸ். கடிதம் லெட்டர், கத் கத். யானை எலிஃபண்ட், கச் கச். உடல் பாடி, தன் தன். கணம் மூமெண்ட். இந்த கணம்ன்றது வெயிட் கிடையாதுங்க, டைம் ரிலேட்டடு. இந்த நிமிஷம் வெளியே போங்க, இந்த நொடி வெளியில போங்கன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த இடத்துல வர்றது கணம் மூமெண்ட். பல் பல். மூச்சு பிரீத் தம் தம். உருவாக்கு மேக் பன் பன். போ கோ ஜாவ் ஜாவ். இரவு நைட் ராத் ராத். பல மெனி கை கை. கரும்பு சுகர் கேன் ஈக் ஈக். மாம்பழம் மேங்கோ ஆம் ஆம். களைப்பு டயர்ட்னஸ் தக் தக். உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ ஆலு ஆலு. குதிகால் ஹீல் ஏடி ஏடி. முட்டை எக் அண்டா அண்டா. வேண்டாம் டோன்ட் மத் மத். சுவைப்பது டேஸ்ட் சக் சக். எழுந்திரு கெட் அப் உட் உட். மற்றும் அண்ட் our our. மூடி லிட் டக் டக். சாறு ஜூஸ் ரஸ் ரஸ். கடிதம் லெட்டர் பத்ரு பத்ரு. பால் மில்க் தூத் தூத். உலக தமிழ் சொந்தங்களே, basic spoken Hindi 30 rupees per month இந்த ஆஃபர் கொடுத்துருந்தேன். இதில் ஒரு 5 பேர் வரைக்கும் சேர்ந்துருக்கீங்க. ஆனால் சேர்ந்தவங்க என்ன கான்டாக்ட் பண்ணல. என்னை கான்டாக்ட் பண்ணாதான் நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க ட்ரை பண்ண முடியும். சேர்ந்துருக்கீங்க, ஆனால் அதில் நான் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணணும். நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணாதான் நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியும். நீங்கள் பணம் கட்டினா உடனே எனக்கு தெரிஞ்சிடாது நீங்கள் யாருன்னு. அதனால் உறவுகளே, பணம் கட்டினவங்க லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ளே வாங்க. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்தால் தான் என்னால் உங்களுக்கு டீச் பண்ண ட்ரை பண்ண முடியும். உறவுகளே, இன்னொரு முக்கியமான விஷயம், மெம்பர்ஷிப்புக்குன்னு நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஸ்பெஷல் வீடியோ நான் அப்லோட் பண்ண போகிறேன். அது சீரியஸாக இருக்கும். டே 1, டே 2, டே 3ன்னு ஒரு 30 டேஸுக்கான பிளேலிஸ்ட் மாதிரி வீடியோ ஸ்பெஷலாக அப்லோட் பண்ணுறேன். அதனால் அந்த மாதிரியான வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்கள். மந்த்லி 30 ருபீஸ். இலவசமாக கிடைக்கிற எந்த ஒரு பொருளுக்கும் மதிப்பு இருக்காது.
உங்களுடைய ஆர்வம் புரியுது. நீங்கள் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணாதான் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, வைரம் பட்டை தீட்ட தீட்ட தான் ஜொலிக்கும். அதே மாதிரி நீங்கள் அடுத்தவங்க கிட்ட பேச பேச தான் உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் ஆகும். அதுக்காகவே இந்த பே பண்ணுறவங்களுக்கு மந்த்லி 30 ரூபாய் அந்த இதில் பேசிக் ஸ்போக்கன் ஹிந்தியில் ஜாயின் பண்ணுறவங்களுக்குன்னே தனியாக குரூப் லிங்க் இருக்குது. அதை நான் அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஜாயின் பண்ணிவிட்டு லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உள்ளே வர்றவங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணுறது மட்டும் இல்லை, கிளாஸே எடுக்கிறதுக்கான முயற்சிகள் நான் பண்ணிட்டு இருக்கேங்க. தன்யவாத். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.